ஒரு சில படம் பார்த்தா அதிக செலவு பண்ணி படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குன்னு நினைப்பாங்க. ஆனா அந்த படம் வந்து தோல்வி அடைச்சிருக்கு. சில படம் வந்து ரொம்ப செலவு கூட இருக்காது, ஆனா அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு. இந்த மாதிரிதான் 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியான சிவாஜி கணேசன் நடிப்புல பாரதிராஜா இயக்கத்துல வெளியான படம் தான் முதல் மரியாதைன்ற படம். இந்த படத்துல கதைன்னு பார்த்தோம்னா ஒரு நடுத்தர வயதை தாண்டியவரோட மென்மையான காதல், காதல்னால அந்த குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பிரச்சனைக்கு பிறகு பயங்கரமான ஒரு கொலை, இந்த மாதிரி திடுக்கிடும் திருப்பங்களோட ஏற்கப்பட்ட ஒரு அழகிய படம் தான் முதல் மரியாதைன்ற அந்த படம். இந்த படத்துல வந்து சிவாஜி கணேசன் சூப்பரான நடிப்பை கொடுத்திருப்பாங்க. ராதா வந்து வித்தியாசமான ஒரு நடிப்பை கொடுத்திருப்பாங்க. வடிவுக்கரசி வந்து சிவாஜிக்கு ஜோடின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு நடிக்க வந்தாங்கன்னா, ஆனா படம் முழுக்க சிவாஜி திட்டிகிட்டே இருக்காப்புல ஒரு கதாபாத்திரத்தை தான் நடிச்சிருப்பாங்க வடிவுக்கரசி. ஐயோ வேண்டாம், எனக்கு சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு வடிவுக்கரசி நடிக்க மாட்டேன்ட்டாங்கன்னா, உடனே இந்த படத்தோட கதாபாத்திரத்தோட முக்கியத்துவத்தை சொன்னோன்னே வடிவுக்கரசி ஒத்துக்கிட்டாங்கன்னா. இந்த படத்துல வந்து சத்யராஜ் வந்து ஒரு சின்ன ரோல்ல தான் நடிச்சிருப்பாரு. சத்யராஜ் இப்ப ரொம்ப பீக்கா இருந்த டைம் இந்த ஒரே நாள் எடுக்கப்பட்டதான் சத்யராஜ் நடிப்பு. இந்த படம் வேலையெல்லாம் முடிச்ச பிறகு இந்த பாரதிராஜா என்ன பண்ணியிருக்காரு, இந்த படத்தை இசையமைக்கிறதுக்காக இளையராஜாட்ட இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காரு. அந்த படத்தை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு அவருக்கு. ஐயோ, இந்த படம் எப்படி ஓடும், ஒரு வயதானவரோட காதல சொல்ற அந்த படம் எப்படி ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாரதிராஜா அவர்கள் ரொம்ப நம்பிக்கையா இருந்திருக்காரு. வேற படம் பிடிக்கலனாலும் தன்னோட இசை அழகான இசையை கொடுத்திருப்பாரு இளையராஜா அவர்கள். இந்த படத்துல பாடலாம் போட்டு பார்க்கும்போது இந்த படம் வந்து ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா சொல்லியிருக்காரு. பிறகு இந்த பட வேலைகள்லாம் முடிஞ்சு இந்த படத்தை வந்து யாருமே வாங்கவே இல்லை. பிறகு இந்த படத்தை என்ன பண்ணியிருக்காரு பாரதிராஜா அவர்களே, தமிழக எல்லா இடத்துலயும் பாரதிராஜா அவர்களே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து முதல் 2-3 நாள் வந்து ஓடவே இல்லை. தியேட்டர்ல யாரும் கூட்டமே இல்லை. 2-3 நாளுக்கு பிறகு விமர்சனத்தை பார்த்த பிறகு மக்கள் மத்தியில பயங்கர வரவேற்பா கொடுத்திருக்கு இந்த படம். 2-3 நாளுக்கு பிறகு ரொம்ப கூட்டம் நொம்பி வழிய ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு தியேட்டர்லயும் 100 நாட்களுக்கு மேல இந்த படம் ஓடி இருக்கு. பாரதிராஜா நம்பிக்கை வீண் போகல. பாரதிராஜா நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி இந்த படம்.